Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமி சீரீஸான the rising of the shield hero season 4 episode 3 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வரும். அதை வந்துட்டு ரியாலிட்டி அப்புறம் ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி காமிக்கிறது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்தாலும் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 4 episode 3. ட்ராஷ்னு பேர் மாற்றப்பட்ட அந்த கிங்கை இப்போ காமிக்கிறாங்க. இந்த கிங்கோட சிஸ்டரோட பசங்க தான் இந்த ஃபோல் அண்ட் அட்லா. நஃபுமி தான் எங்களை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது எல்லாத்தையும் அவன் யோசிச்சு பார்க்கறான். இப்போ குயின் அந்த இடத்துக்கு வரவும் அந்த ஒயிட் டைகர் பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கிங் கேட்கறாரு. ஷீல்டு ஹீரோ கூட செல்ஃப் பெல்ட் போயிருக்காங்கன்னு சொல்லவும் என்னது அங்கேயா அப்படின்னு அந்த கிங் ஏதோ ஃபிளாஷ்பேக் யோசிக்கிறாரு. ஒயிட் டைகர்ஸ்க்கும் ஹியூமன்ஸ்க்கும் போர் நடந்துட்டு இருக்கு. என் நேஷன் கூட நடந்த வாரில் ஒயிட் டைகர் ரேஸோட லீடர் டைரான் இறந்து போயிட்டான். ஒயிட் டைகரால தான் வாரில் தோத்துட்டோன்னு அவங்க எல்லாத்தையும் நாட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டாங்க. டைரனோட பிளட் தான் அந்த ரெண்டு பேர் உடம்புலயும் ஓடுது. அது சில்வெட்ல இருக்கிற ஆளுங்களுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி அந்த கிங்க வருத்தப்படுறான். அவங்க போயிருக்கிறது ஷீல்டு ஹீரோ கூட, அவங்களுக்கு எதுவாகாது அப்படின்னு குயின் சொல்றா. போதும் நிறுத்துங்க அப்படின்னு அட்லா எங்க எல்லாரையும் ஸ்டாப் பண்றா. அந்த ஒயிட் டைகர் என்ன தைரியம் இருந்தா பேசணும்னு மத்தவங்க பாக்குறாங்க. அவங்க ஒயிட் டைகர்லயே டெமி ஹியூமன் தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அட்லா கேட்டா, நீ பேசுறதுக்குலாம் உனக்கு தகுதி கிடையாதுன்னு ஜெராலிஸ் சொல்லவும், ஃபுட்டுல பாய்சன் கலந்துட்டு நீ எப்படா இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லி அட்லா கேட்கறா. என் மேல தேவையில்லாம பழி போடாத அப்படின்னு ஜெராலிஸ் சொல்லவும், சில்வெட்ல இருக்கிற நீங்க எல்லாரும் எப்படி இவ்வளவு முக்கியமான விஷயத்த மறந்தீங்க, நீங்க எல்லாருமே ஷீல்டு ஹீரோக்கு லாயல்ட்டியா இல்ல அப்படின்னு சொல்லவும், நாங்க என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு ஜெராலிஸ் கேட்கறான். நீ ஷீல்டு ஹீரோவை மதிக்கல அப்படின்னு அட்லா சொல்றா. நாங்க அவரை ராஜ மரியாதையோட தானே welcome பண்ணணும்னு இன்னொருத்தங்க சொல்லுவோம். அப்ப அவர் ஆசைப்பட்டதை நீங்க என்ன நிறைவேற்றல, ஏன்னா உங்க யாருக்கும் அவர் மேல நம்பிக்கை இல்லை அப்படிதானே. சரி உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு கேள்வி கேட்கறேன், இந்த சில்வெல்ட் கண்ட்ரியை கிரியேட் பண்ணது யாருன்னு கேட்கவோ அது ஷீல்டு ஹீரோ தான் அப்படின்னு அங்க இருக்கிற ஜிராஃபி மேன் சொல்லவும், அதே மாதிரி தான் நஃபோமி இப்போ லோரோலோனா வில்லேஜை கண்டுபிடிச்சு கிரியேட் பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிற எல்லாருமே டெமி ஹியூமன்ஸ், டெமி ஹியூமன்ஸ் மட்டும் கிடையாது, ஈஸ்ட்மேன் ஹியூமன்ஸ்னு எல்லாரும் அங்க ஒன்னா வாழ்றாங்க. அவர் எங்களுக்காக எவ்வளவோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பதிலுக்கு நாங்களும் அவருக்கு நிறைய விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அவரோட அந்த வில்லேஜ்ல நான் இருக்கிறதுக்காக பெருமைப்படுறேன். அதே மாதிரி தான் அந்த சில்க் பெல்ட்டும் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்கவும் நாங்க இங்க இருக்க பெருமைப்படுறோம் தான் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. நம்ம எல்லாருமே நம்ம உயிரையே நஃபமிக்கு கடமைப்பட்டிருக்கோம். நம்ம டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில வாழ்ந்தாலும் நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு அட்லா சொன்னா, பட் அந்த ஸ்மால் வில்லேஜையும் எங்க கண்ட்ரியவோ கம்பேர் பண்றது ரொம்ப தப்பு இல்லைன்னு கேட்டா, செல்ஃப் பெல்ட் ஆரம்பிக்கும் போது என்ன பெரிய கண்ட்ரியா இருந்ததா இல்ல இதே மாதிரி தான் குட்டியா இருந்திருக்கும். அதே மாதிரி ஃபியூச்சர்ல லோரோலோனா வில்லேஜும் ஒரு பெரிய கண்ட்ரியா மாறும். அண்ட் இந்த எல்லாமே இருக்கிறது இந்த ஷீல்டு ஹீரோவால தான். என்னோட லாயல்ட்டி ஷீல்டு ஹீரோக்கு தான். அது எப்பனாலும் சரி, ஈவன் வேவ்ஸ் வந்து அட்டாக் பண்ணாலும் சரி, என்னோட லாயல்ட்டி எப்பவும் மாறாது. நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி அட்லா பேசவோ, அட்லா வேற லெவல்ல பேசுறாள் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா நம்ம ஹீரோன்னு எல்லாருமே பாக்குறாங்க. வேவ்ஸ் வர்றப்போ ஷீல்டு ஹீரோக்கு சப்போர்ட் பண்றதா எங்க கடமை, அதையே நாங்க மறந்துட்டோம். பட் ஷீல்டு ஹீரோக்கு பாய்சன் கொடுத்தது மன்னிக்க முடியாத குற்றம் மத்த ரேஸ் எல்லாம் சொல்லவோ, ப்ரூஃப் இல்லாம எதையோ பேசாதீங்க அப்படின்னு ஜெராலிஸ் ஆளுங்க சொன்னா, சரிண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுவா. அவ செஃப்ப கூட்டிட்டு வரா. கூடவே அந்த ஒயிட் டைகர் ஈத்தனும் முக்காட போட்டு வந்திருக்கான்.
என் பேரு டென்னி, நான் தான் கோச் செஃப் அப்படின்னு அந்த செஃப் ஜெராலிஸ் பார்க்கவும் ஜெராலிஸ் அவனை முறைக்கிறான். மாஸ்டர் இப்போ வச்சு நான் சாப்பிடலாமான்னு ஃபீலோ கேட்கிறேன். மீட்டிங்கை முடிச்சுட்டு போவோம் நம்ம ஹீரோ சொல்றான். கடைசி 3 நாளா பேலஸ்ல எல்லார் மேலேயும் ஒரு கண்ணு வைக்க சொல்லி இந்த ஈத்தனுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தேன். இந்த செஃப் பாய்சனை மேக் பண்றதை அவன் பார்த்தான்னு சொல்லவும் ஆக்சுவலி இது நான் பண்ணல அப்படின்னு அந்த செஃப் தயங்கவும் பயப்படாதீங்க, அவங்க ஃபேமிலி இப்ப சேஃபா இருக்காங்க, அவங்கள ரெஸ்கியூ பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்றா. உடனே அந்த செஃப்பும் ஹாப்பி ஆயிட்டு ஜெராலிஸ் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தான். நீ கேட்ட ப்ரூஃப் கிடைச்சிருச்சு, இது போதுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா நான் இந்த ஆளை மீட் பண்ணதே இல்லை, என் பேரை கெடுக்கணும்னு பொய்யா இது எல்லாத்தையும் பண்றாங்க அப்படின்னு ஜெராலிஸ் சொல்றான். வேற ப்ரூஃப் இருந்தா காமிங்க அப்படின்னு டாபிக்கை சேஞ்ச் பண்ணுவோம். எப்படியோ எனக்கு பாய்சன் வச்ச இந்த கண்ட்ரில இதுக்கு மேல நான் ஸ்டே பண்ண போறதில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். ஒரு நிமிஷம், உண்மையிலேயே எங்களை ஆபத்துல காப்பாத்துற அந்த ஹீரோ நீ தானா? செல்ட் வெல்ட்ட கண்டுபிடிச்சது என்னமோ ஷீல்டு ஹீரோ தான், பட் நீ உண்மையிலேயே ஒரு ஷீல்டு ஹீரோ தானா? ஃபேக்கான ஒரு ஹீரோவை நம்பி நான் என் லைஃபை ரிஸ்க் எடுக்க விரும்பலன்னு ஜெராலிஸ் சொல்லவும் மாஸ்டர் நஃபோமி இல்ல, கடவுள் கண்டிப்பா மிஸ்டேக் மேக் பண்ண மாட்டாரு, இவரு ஷீல்டு ஹீரோ இல்லைன்னு சொல்ல வரைக்கும் அட்லா கேட்கவும் உண்மையிலேயே ஸ்கிரிப்ட்ல சொல்லப்பட்டபடி அந்த வேவ்ஸ் ஆஃப் கிலாமிட்டி வந்துட்டு இருக்கு. டைம் வரும்போது ஒரு ஹீரோ எங்களுக்காக வருவான்னு போட்டிருக்கு. பட் இந்த ஷீல்டு ஹீரோ சில்ட் வெல்ட்டுக்கு வரலையே, மெல்ரமார்க்குள்ள சமன் பண்ணப்பட்டிருக்கு, அதனாலதான் எங்களுக்கு இந்த டவுட். உண்மையிலேயே டைம் வர்றப்ப எங்களை காப்பாற்றக்கூடிய ஹீரோ அது இவனான எனக்கு டவுட்னு ஜெராலிஸ் சொல்றான். ஸோ இதனாலதான் பாய்சனுக்கு ப்ரூஃப் கொண்டு வந்தப்போ ஜெராலிஸ் காமா இருந்தானா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. மத்த 3 ஹீரோஸும் சேர்த்து தான் நாங்க சமன் பண்ணப்பட்டாங்க. ஹீரோஸ் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணாதான் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இந்த வேர்ல்டு இப்போ ஆபத்துல இருக்க, அதுவே ஒரு ப்ரூஃப் தானே அட்லா சொல்றா. நான் மட்டும் கிடையாது, ஆல்ரெடி லாயல்ட்டியா இருக்கிறேன்னு சொல்றவங்களும் டவுட் போடுதாங்கன்னு சொல்லுவோம். ஈவன் வெர்னரும் அவனோட ஆளுங்களும் கொஞ்சம் தயங்க தான் செய்யறாங்க. ஏன்னா ஷீல்டு ஹீரோ சில்ட் வெல்ட்டுக்கு சமன் பண்ணப்படல, அதனால அவங்களுக்கும் அந்த டவுட் இருக்கு. நீங்க எல்லாம் உங்க சந்தேகத்தை போக்கணும்னு மட்டும் சுயநலமா தான் திங்க் பண்றீங்கல்ல அப்படின்னு சொல்லி அட்லா கேட்கவும் அந்த பொண்ணு கரெக்டா தானே கேட்கறா அப்படின்னு சொல்லி இந்த கண்ட்ரியோட ஒரு எல்டர் அந்த இடத்துக்கு வராரு. உண்மையான சில்ட் வெல்ட்டோட சிட்டிசன்னா தான் அந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் தான் எல்டர் கென்மோ. இவர் ரிட்டையர் ஆயிட்டாரு, பட் இன்னும் இவருக்கு இந்த இடத்துல நிறைய பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். உங்களை பார்த்ததுல சந்தோஷம், என்ன நீங்க எல்டர்னு கூப்பிடலான்னு அவர் சொல்றாரு. நீங்க நிக்கிறது ஷீல்டு ஹீரோ முன்னாடி அப்படின்னு சொல்லி வெர்னர் சொல்லவும் நான் என்னோட ட்ரூ செல்ஃப்க்கு வரேன், அவரை டிசீவ் பண்ணணும்னு நினைக்கலன்னு சொல்லிட்டு இப்போ அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறான். அந்த பொண்ணு சொன்ன எல்லாமே கரெக்ட் தான், நீங்க செல்ஃபிஷா உங்களோட சந்தேகத்தை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எல்டர் சொல்லுவான். அந்த மிக்ஸ்டு பிளட் ஆளுங்க சொல்றது நம்புறீங்களான்னு ஜெராலிஸ் கேட்கறான். நீ மாஸ்டர் நஃபோமிக்கு தடையா இருந்தேன்னா நானே உன்னை கையால கொன்றுவேன்டா அப்படின்னு அட்லா சொல்றா. என்ன தைரியம் இருந்தா ஒரு டெமி ஹியூமன் அப்படி பேசுவா அப்படின்னு ஜெராலிஸ் டென்ஷன் ஆகுவோம். ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண போனா அமைதியா இருங்க அப்படின்னு எல்டர் தடுத்துட்டு வெல்ட்டோட ட்ரெடிஷன் முறைப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாமே அப்படின்னு எல்டர் டைம் வர்றப்போ நம்மளை காப்பாற்றக்கூடிய ஹீரோ இவன் தானே, எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தவிர்த்து வர ஆப்ஷன் இல்ல அப்படின்னு எல்டர் சொல்லவும் ஷீல்டு ஹீரோக்கு சர்வ் பண்ணக்கூடிய ஒயிட் டைகரான நான் இதுல ஃபைட் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அட்லா சொல்லவோ ஜெராலிஸோ டைரக்டா இறங்காம அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு ஆளை ஃபைட் பண்றதுக்கு இறக்குறான்.
கேட்குறான். இதை நான்
ஜெயிஸ்டா என் மேல பொய்யா வச்ச அக்யூசேஷனை எடுத்துக்கணும், ஒருவேளை நீ தோத்தா அப்படின்னு கேட்கவும் பாய்சன் மேட்டரை வச்சுதான் குவேட்டன்லுக்கு போனான்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனை பெருசாயிட்டே போதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒருவேளை நான் வின் பண்ண 4 ரேஸ்ல இருந்து ஒயிட் டைகரை தூக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வரணும், லியோ ரேஸை தான் ரெப்ரசன்டேட்டிவா வைக்கணும்னு சொல்றான். அண்ட் ஷீல்டு ஹீரோ அந்த கண்ட்ரிக்கே சொந்தம். அந்த அட்லா பொண்ணுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நிறைய டிமாண்ட் அவ வைக்கவும் நீ நிறைய டிமாண்ட் வைக்கிற இது டூ மச் நம்ம ஹீரோ சொன்னா பரவாயில்ல மாஸ்டர், ஜஸ்ட் நான் வின் பண்ண போதும் இல்ல அப்படின்னு அட்லா சொல்றா.
பனிஷ்மெண்ட்
சரி நம்ம ஹீரோவை கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறான். அட்லா வின் பண்ணா ஷீல்டு ஹீரோ சொல்ற எல்லாத்தையும் நாங்க கேட்கறோம் அப்படின்னு சொல்லி வர்னர் சொல்றான். ஜெராலிஸோட ஆளுக்கும் அட்லாக்கும் ஃபைட் நடக்க போனா நானும் இந்த ஃபைட்ல கலந்துக்கிறேன், ஆனா ஜெராலிஸை சேலஞ்ச் பண்றேன் அப்படின்னு ஃபோல் சொல்றான். மாஸ்டர் நஃபிமியோட ஃபியூச்சரே இதுல இருக்கு, இஷ்டத்துக்கு நீ இதுல வராத அப்படின்னு அட்லா திட்டவும் அவன் மேல கொஞ்சம் நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அந்த ஜெராலிஸ் கிட்ட நான் முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணும், இது நம்ம அப்பாக்காக அப்படின்னு சொல்லி ஃபோல் சொல்லவும் டைகர் நோபல் பிளட் நான் துண்டு துண்டா பிச்சு சதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெராலிஸ் சொல்றான். இங்க ரெண்டு பேர் ஃபைட் பண்றதுனால ஜெராலிஸும் அவன் கூட சப்போர்ட் பண்ற ஒரு அடியாளு. ஸோ இது 2 vs 2 ஃபைட்டா நடக்க போகுது. இதை பண்ணலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். கண்டிப்பா நாங்க வின் பண்ணுவோம்னு அட்லா சொல்லவோ நம்ம ஹீரோவோ சரின்னு அந்த ஃபைட்டுக்கு ஒத்துக்கிறான். என் பிரதர் இம்பேஷண்டா இருந்துட்டான், நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அட்லா சொல்றான். இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் ஓவர் கம் பண்ணலைன்னா உங்க ஷீல்டா நான் இருக்க முடியாது, கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு அட்லா சொல்லிட்டு கிளம்புறான். பார்த்தா அந்த ஜெராலிஸ் இன்னொரு ஆளா ஃபைட்டுக்கு ஒரு மினிட்டாரை கூட்டிட்டு வந்திருக்கான். கிரேட் வாரியரையா அவன் கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்டர் பாக்குறான். முக்கியமான அந்த ஃபைட்டு எவனோ ஒருத்தன் கையில விட முடியாது இல்லன்னு ஜெராலிஸ் சொல்றான். இந்த ஃபைட்ல நான் வின் பண்ணா ஷீல்டு ஹீரோ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த மினிட்டோர் சொல்றான். ஜெராலிஸ் அவனை அப்படிதான் ஏமாத்தி அந்த ஃபைட்டுக்கு ஒத்துக்கிற வச்சிருக்கான். அவனோட பொண்ணையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஷாக் ஆகுறான். அட்லா என்னன்னாலும் வின் பண்ணிருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் இதுல வின் பண்ணா எங்க அப்பாவுக்கு உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஃபோல் கேட்கவோ ஜெராலிஸோ ஒத்துக்கிறான். ஸோ இவங்களுக்குள்ள இப்ப ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. பாய்சன் வச்சுட்டாங்க. இதை ஒரு காரணமா காட்டி இந்த ஊரை விட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லி குயிட்டன் லோக்கு நம்ம ஹீரோ கிளம்பலான்னு பார்த்தா இன்னும் பிரச்சனை பெருசாகிட்டே போயிட்டு இருக்கு. சில்ட் வெல்ட்டை விட்டு நம்ம ஹீரோவை அனுப்புற மாதிரியே தெரியல. அட்லா அண்ட் ஃபோல் இந்த ஃபைட்ல ஜெயிப்பாங்களா? அண்ட் ஃபோலோட அப்பாவை ஜெராலிஸ் தான் கொன்னதா ஒரு பேச்சு இருக்கு. என்னதான் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.